வஉசி ஒரு வழக்கறிஞர், திறமையான வழக்கறிஞர், அதுவும் காவல்துறையை எதிர்த்து வழக்காடக்கூடிய ஒரு திறமையான வழக்கறிஞர். அவர் வழக்கறிஞர் தொழிலை மட்டுமே செய்து சிறப்பாக வாழ்ந்திருக்கலாம். அதிலே அவர் பாரிஸ்டர் பட்டம் கூட பெற்றிருக்கலாம். ஆனால் அவருக்கு தன் தாய் நாட்டின் மீது உள்ள பற்றால் அதை செய்யவில்லை. அதற்கு மாறாக தொழிலாளர்கள் பிரச்சனையில் தலையிடுகிறார், தொழிலாளர்களை திரட்டுகிறார். தான் ஒரு தொழிற்சங்கவாதி, அதாவது அவருடைய காலத்தை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இன்னைக்கு வந்து ஒரு தொழிற்சங்கவாதி இருக்கிறதுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியே இல்லாத இடம், எந்த ஒரு தொழிற்சங்கமுமே இல்லாத காலம் அது. அந்த காலத்தில் அவர் வந்து தொழிலாளர்களை அரசியல்படுத்துகிறார். ஒரு சாதாரணமாக அப்போ அந்த காலத்தோடு பொருந்தி பார்க்கணும். அவர் ஒரு தொழிற்ச தொழிற்சங்கவாதி அப்படிங்கிறத அந்த காலம் நமக்கெல்லாம் முன்னாடி எதுவுமே இல்லாத காலம், அந்த காலத்தில் அவர் தொழிற்சங்கவாதியாக இருக்கார். ஒரு கப்பல் வாங்குகிறார், அதாவது ஒற்றை ஆளாக புறப்பட்டு போகிறார். ஒற்றை ஆளாக புறப்பட்டு போய் இரட்டை கப்பல்களோடு தூத்துக்குடி வருகிறார். அப்போ இந்த ஆளுமை இருக்குது. இந்த இந்த ஒரு ஆளாக போய் எப்படி அவ்வளோ பெரிய வேலையை செய்ய முடியும்? அதுக்கு அது என்ன அவருக்கு பேக்ரவுண்டில் இருந்தது என்ன? அந்த தன்னுடைய நாட்டை மீட்டெடுக்கணும், வெள்ளைக்காரனுக்கு போட்டியாக நம்மளும் ஜெயிக்கணும், அந்த ஒரே ஒரு எண்ணம், அந்த சுதேசிய எண்ணம். ஒற்றை ஆளாக புறப்பட்டு போய் இரட்டை கப்பல்களை வாங்கி கொண்டு வருகிறார். இன்னைக்கு ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும்னா அதில் ஆயிரத்தெட்டு டாக்குமெண்ட்டை பார்க்க வேண்டியிருக்கு. லீகல் ஒப்பீனியன் கொண்டு போய் வக்கீல்கிட்ட கொடுத்தோம்னா அவர் இது வேணும் அது வேணும், இன்னும் இதில் ரெண்டு டாக்குமெண்ட் இல்லை, இந்த ஆளுக்கு டெத் சர்டிஃபிகேட் இல்லை, அவருக்கு வாரிசு சர்டிஃபிகேட் இல்லை, அவ்வளோ இதை பார்த்து ஒரு ஒரு வீடே வாங்க வேண்டியிருக்கு. அவ்வளோ சிரமம் இருக்குது. அவ்வளவும் பண்ணதுக்கு பிறகு பார்த்தோம்னா அதில் ஏதோ ஃபோர்ஜரி இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு கப்பலை வாங்கிட்டு வர்றாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதோடு நின்றுருக்கலாம். அந்த கப்பலையே ஓட்டி அவர் இன்னைக்கு வரை டாட்டா பிர்லா மாதிரி வாழ்ந்திருக்கலாம் சந்ததி பரம்பரையாக. ஆனால் அதையெல்லாம் செய்யலை. அவர் அடுத்து அடுத்த கட்டத்துக்கு போகிறார். அப்போ இதை இதை நம்ம வந்து அலசி பார்க்கணும். இவ அதாவது வஉசி வந்து அடுத்து சிறைக்கு உள்ளேயும் போய் அங்கே அடங்கி போகலை. ஆஹா, இவ்வளவு தூரம் நம்மளை கொண்டாந்து வச்சுட்டாங்க, இனி சிறையிலேருந்து எப்படியாவது தப்பிக்கணும், அவனுக்கு நன்னடத்தையாக நல்லபடியாக நடந்துக்கிட்டால் நன்னடத்தைப்படி முன்ன முன்கூட்டியே விடுதலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த இடத்துல அவனுக்கு ஜால்ரா போட்டு அடங்கி போனாரான்னா அங்கேயே இல்லை. அங்கேயே தொழிலாளர்கள் அந்த சிறைவாசிகளுக்கு இடையில அரசியல் படுத்துகிறார். அந்த சிறை வார்டன்கள் வந்து சிறைவாசிகளை படுத்துகிற கொடுமைகளுக்கு எதிராக பொங்குறார்.
அவரை செக்கிழுக்க வச்ச அந்த வார்டனையும் அந்த ஜெயிலரையும் அந்த சூப்பரண்டையும் டாக்டரையும் அந்த சிறைக்குள்ள ஒரு கலகம் வருது, அந்த கலகத்தை பயன்படுத்தி வஉசி ஊன்னு சொல்லியிருந்தா கொன்று ஒழித்திருக்க முடியும். அந்த இடத்துல ஒரு மிகச்சிறந்த மனிதாபிமானியாக வந்து பரிணமிக்கிறார் வஉசி. எப்படி அந்த அவங்கள கேட்குறாரு, அந்த சிறைவாசி சிறை கைதிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வார்டனை போட்டுருவோம், இவனை கொலை செய்து விடலாம் என்று. அப்போ வார்டன் செய்கிற குற்றம் என்னன்னு கேட்குறாரு. அதெல்லாம் கேட்டு இந்த குற்றத்துக்கு கொல்ல வேண்டாம், அடித்து மட்டும் விடுங்க. அதாவது இவரே கைதியாக தான் இங்கே இருக்காரு, ஆனால் நீதிபதியாக தீர்ப்பு கொடுக்குறார். அப்போ ஒரு கைதியாக இருந்து கொண்டு நீதிபதியாக தீர்ப்பு வழங்குகிறார். அப்போ இதெல்லாம் நாம் கற்றுக்கிறோம் நம்ம பிள்ளைகளுக்கு, நம்மளுடைய வாரிசுகளுக்கு. சிறைக்கு உள்ளே இருக்கிறார் இவர், வந்து ஜட்ஜியாக கோர்ட்டில் உட்காந்துக்கிட்டு நீதிபதி சொல்லலை, சிறைக்கு உள்ளே இருந்துக்கிட்டு நீதி சொல்கிறார். இவரே கைதி, ஆனால் வேணாம் அவனை கொன்றாதீங்க, அடித்து மட்டும் விடுங்க, அப்போ நீதி சொல்ற. இது மாதிரி பல இடங்கள் இருக்குது. இவர் சிறைக்குள்ளே இருக்கும்போது இவருக்கு மட்டும் ஜாமீன் கிடைக்குது. இவர் பெரிய வழக்கறிஞர். அந்த ஜாமீனை பயன்படுத்தி இவர் வெளியில் வந்து இவர் கேஸை இவரே நடத்தி அதை ஒன்றுமே இல்லாமல் கூட ஆக்கியிருக்கலாம். ஆனால் என்னுடைய சகபாடிகளுக்கு ஜாமீன் கிடைக்காம நான் வெளியில் வரமாட்டேன் அப்படின்னு அதை மறுக்கிறார். இதெல்லாம் எவ்வளோ பெரிய தன்மை! எல்லாருக்கும் வந்துருமா இதெல்லாம்? இதெல்லாம் வந்ததுனால தான் இன்றைக்கி அவரை பேசிக்கிட்டு இருக்கோம். ஆக இப்போ நன்றி கூற வேண்டியது நாம் எல்லாரும் சேர்ந்து வஉசிக்கு நன்றி கூறணும். அது இல்லாமல் இந்த ஆவணங்கள் எல்லாம் இருட்டறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது. இது அனைத்தையும் டிஜிட்டல் உலகத்துக்கு தமிழக அரசு மாற்றி இருக்கிறது. தமிழக அரசுக்கு நன்றி கூறணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.